வணக்கம் குழந்தைகளே, இப்ப நம்ம பார்க்க போவது 4ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்தின் உள்ள பாடம் 7 பற்றி பார்ப்போம். பாடத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தோட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் புதுசா போற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைய குறள்: வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. விளக்கம்: நீர்ப்பூக்களின் காம்பின் நீளம் அவை நிற்கும் நீரின் அளவாகும். அதுபோல மக்களின் வாழ்க்கை உயர்வு அவருடைய ஊக்கத்தின் அளவாகும். வாங்க பாடலுக்குள்ள போவோம். பாடலின் தலைப்பு நீதிநெறி விளக்கம். இந்த பாடல்ல நல்ல கருத்துள்ள பாடலா தான் இருக்கும். முதல்ல பாடலை வாசிக்கிறோம், பின்பு இதை பற்றி உங்களுக்கு சொல்றேன், இதோட பொருளை பற்றி. அவ்வையஞ்சி மெய் விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவ்வை அஞ்சா ஆகுலச் சொல்லும் நவையஞ்சி ஈத்துணா செல்வமும் நல் கூர்ந்தார் இன்னலமும் பூத்தலின் பூவாமை நன்று. எவ்வளவு அருமையா இருக்குல்ல. இந்த பாடலோட ஆசிரியர் யாருன்னா குமரகுருபரர் அவர்கள் தான் இந்த பாடலை எழுதியிருக்காங்க. இப்ப இதோட பொருளை பற்றி பார்ப்போம். அவ்வையஞ்சி மெய் விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவ்வையஞ்சா ஆகுல சொல்லும், மெய்ங்கிறது உடல். அதாவது கல்வி கற்றவங்க மேடையில ஏறி பேசும்போது தெளிவான பேச்சா இருக்கணும். அது இல்லாம உடல் நடுக்கத்தோடும் பேச்சு தடுமாற்றத்தோடும் பேசுனா அதுக்கு ஒப்பா யார சொல்ல வராங்கன்னா, கல்வி கற்றாதவர், படிக்காதவங்க மேடையில பேசும்போது என்ன பேசுவாங்க, பொருளே இல்லாம ஏதாவது ஒரு சொல்ல போட்டு பேசுவாங்களா, அவங்களோட ஒப்பிட்டு சொல்றாங்க. படிச்சவங்க எப்பயுமே தைரியமா சொல்ல வர கருத்தை தெளிவா சொல்லணும்னு சொல்ல வராங்க. அப்படி இல்லேட்டா படிக்காதவங்களோட ஒப்பிடுறாங்க. அடுத்தது நவையஞ்சி ஈத்துணா செல்வமும் நல் கூர்ந்தார் இன்னலமும். இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, கஷ்டம்னு சொல்லி ஒருத்தவங்க நம்ம கிட்ட சாப்பாடு கேட்டு வராங்கன்னு வச்சுக்கோமே, அவங்களுக்கு கொடுத்தது போக மீதியை தான் நம்ம சாப்பிடணும். அது இல்லாம என்கிட்ட எதுவும் வச்சுக்கிட்டே எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, வறுமையில ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சாப்பாடு கூட வழி இருக்காது. அப்படிப்பட்டவங்க கிட்ட அடுத்தவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு குணம் இருக்குன்னு தெரியுமா? அவங்கள்ட்ட என்ன சொல்ல வராங்கன்னா, பூத்தலின் பூவாமை நன்று. அப்படி உள்ள நல்ல குணம் இருக்கிறதுக்கு இல்லாமே இருக்கலாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்ப அவங்களே வறுமையில இருக்காங்க, ஏன்னா குடுக்கறதுக்கு எதுவுமே அவங்க கிட்ட இல்ல. அப்படி உள்ளவங்க கிட்ட அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கணும்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணம் இருக்கு தெரியுமா, அது கூட கொஞ்சம் தான் உங்களுக்கு கஷ்டப்படுத்தும். ஏன்னா எதுவுமே இல்லாத இடத்துல அவங்க எப்படி கொடுக்க முடியும் அவங்கனால. அதுதான் என்ன சொல்றாங்க, பூத்தலின் பூவாமை நன்று. அப்படி இருக்கிறதுக்கு இல்லாம இருக்கலாம்னு சொல்ல வராங்க. இன்னொரு தடவை இதோட பொருளை பற்றி சொல்றேன். படிச்சவங்க மேடையில உடல் நடுக்கம் இல்லாம தெளிவான பேச்சு தான் பேசணும்னு சொல்றாங்க. அப்படி இல்லேட்டா படிக்காதவங்க ஏதாவது பொருளற்ற பேச்சு பேசுவாங்கல்ல, அவங்களோட ஒப்பிட்டு சொல்றாங்க. அப்புறம் நம்மளுக்கு வறுமைன்னு சொல்லி யாராவது நம்ம கிட்ட வந்தா செல்வம் உடையவர் என்ன பண்ணணும், அவங்களுக்கு கொடுத்தது போக மீதியா அவங்க சாப்பிடணும்.
அப்படி இல்லைட்டா அது ஒரு குற்றம்னு சொல்ல வராங்க இந்த இடத்துல. அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வறுமையில இருக்காங்க தெரியுமா, அவங்க அடுத்தவங்களுக்கு உதவணும்னு சொல்லி நல்ல எண்ணம் அவங்க கிட்ட இருக்கும். ஆனா அப்படி என்ன இருக்கிறதுக்கு அது நல்ல எண்ணம் தான் இருக்கிறதுக்கு அது இல்லாம இருக்கலாம்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களால எதுவும் உதவி செய்ய முடியாது. இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, அது என்ன இருந்துச்சுன்னா அவங்கள கூட கொஞ்சம் தான் கஷ்டப்படுத்துன்னு சொல்ல வராங்க. இன்னொரு தடவை இந்த பாடலை வாசிக்கிறேன். அவையஞ்சி மெய் விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்சா ஆகுல சொல்லும் நவையஞ்சி ஈத்துணா செல்வமும் நல்கூர்ந்தார் இன்னலமும் பூத்தலின் பூவாமை நன்று. இப்ப பாடலின் உள்ள பொருளை பற்றி பார்ப்போம். பலர் நிறைந்த அவையிலேயே உடல் நடுங்கி தம் கருத்தை எடுத்து கூற முடியாமல் தடுமாறுபவர் பெற்ற கல்வியும் அவையினர் முன் கல்வியறிவு இல்லாதவர் பேசும் பொருளற்ற ஆரவார சொல்லும் செய்யத்தக்கவற்றை செய்யாமல் ஏற்படும் குற்றத்திற்கு அஞ்சி பிறருக்கு கொடுத்து எஞ்சியவற்றை உண்ணாதவரின் செல்வமும் வறுமையுற்றவற்றின் உள்ள ஈகை போன்ற இனிய பண்களும் உண்டாதலை விட உண்டாகாமல் இருப்பதே நல்லது. இப்ப நூல் குறிப்பை பற்றி பார்ப்போம். நீதி நெறிகளை விளக்குவதற்கு கருவியாக இருப்பதால் இந்நூல் நீதிநெறி விளக்கம் என பெயர் பெற்றது. திருக்குறளின் கூறப்பெற்றுள்ள அறவுரைகள் பலவற்றையும் தொகுத்து சுருக்கமாகவும் தெளிவாகவும் இந்நூல் விளக்குகிறது. இந்நூலை இயற்றியவர் குமரகுருபரர். இந்த பாடல்ல இருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, முடிஞ்சளவு நம்மளுக்கு அடுத்தவங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அதை அடுத்தவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். யாராவது பொருள் கேட்டு வந்தா அவங்களால முடிஞ்ச அளவு அவங்களுக்கு பொருள் உதவி பண்ணணும்னு சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் நம்ம படிச்ச படிப்பு நம்ம வாழ்க்கைக்கு பயனுள்ளதா தான் இருக்கணுமே தவிர எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசணும், தைரியமாவும் பேசணும், உடல் நடுக்கமா ஒதுங்கி போயிடக்கூடாதுன்னு சொல்ல வராங்க. எல்லாருக்கும் இந்த காணொளி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த காணொளியில் அடுத்த படத்தை பற்றி பார்ப்போம். இன்றைய பொன்மொழி: யோசித்து பேசுங்கள், வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். நன்றி. இந்த காணொளி பிடிச்சிருந்தா எல்லாம் லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.